வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக வெற்றி கழகம் இருக்காங்களே, அவங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன புகைப்படம்னா, விஜய் சேரில் உட்காந்துருக்க மாதிரியும் பின்னாடி காமராஜர் பார்த்தீங்க அப்படின்னா விஜயுடைய ஷோல்டரை பிடிச்சிட்டு நின்னுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஏஐ புகைப்படம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு பட்டம் சூட்டுற மாதிரி அந்த ஏஐ பிக்சர் இருந்துச்சு. எனது விஜய்க்கு இளைய காமராஜர் பட்டமா, என்னங்க கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் கழுவி ஊத்திக்கு இருக்காங்க. காங்கிரஸ் உடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் இருக்கார்ல, அவர் மிக கடுமையாக இந்த புகைப்படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. இப்போ பல்வேறு தரப்பு கிட்ட இருந்து வரக்கூடிய எதிர்ப்பின் காரணமாக தமிழக வெற்றி கழகம் போட்ட புகைப்படத்தை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. காமராஜர்லாம் எப்பேற்பட்ட ஒரு தலைவர். காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, ஏழை மாணவர்கள் கல்வி கூடங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக. விஜய் என்ன பண்றாரு? விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல சிபிஎஸ்சி பள்ளி நடத்திட்டு வராரு. அதுல போய் பாத்தீங்கன்னா எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ஃபீஸ். விஜய்க்கு இளைய காமராஜர் பட்டமா அப்படின்னு பாஜக, காங்கிரஸ் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, காமராஜர் மிகவும் எளிமையான மனிதர். அவர் இறந்து போனப்ப அவர்கிட்ட ஒரு 125 150 ரூபா தான் பணம் இருந்துச்சு, 4 வேட்டி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறு எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். காமராஜர் அரசியல்ல மிகப்பெரிய உச்சத்துல இருந்தப்ப அவர் இருந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சேர்ந்து தண்ணீர் குழாய் இருக்கு பார்த்தீங்களா, பொதுவான தண்ணீர் குழாய் இருந்திருக்கு அந்த ஏரியால. காமராஜருடைய அம்மா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் குழாய்க்கு வந்து தான் தண்ணி பிடிச்சிட்டு போறாங்க. இதை பார்த்த பொதுமக்கள், காமராஜர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவருடைய அம்மா இது மாதிரி இங்கே வந்து வீதியில வந்து தண்ணி பிடிச்சிட்டு போறது என்ன நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்களே முயற்சி பண்ணி வீட்டுக்கு பக்கத்துல குடிநீர் குழாய் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த காமராஜர், என்ன இது, இதெல்லாம் தேவையில்லை, எல்லாரும் எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வீட்டுக்கு பக்கத்துல போடப்பட்ட குடிநீர் குழாயை முன்னாடி இருந்த இடத்துக்கே மாத்தினாராம். அப்பேற்பட்ட தலைவர் காமராஜர். காமராஜரை யாரை யார் கூட கம்பேர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகமும் போட்ட புகைப்படத்தை டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் கோயம்புத்தூர்ல இசைஞானி இளையராஜா அவர்களை சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு புகைப்படம், அழகான புகைப்படத்தை பார்க்க முடியுது. அண்ணாமலை தொடர்ந்து ஒரு டிமாண்டை முன் வச்சுட்டு இருக்காரு. பாரத ரத்னா விருது இருக்கு பார்த்தீங்களா, அது இளையராஜா அவர்களுக்கு கொடுக்கப்படணும். பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு முழு தகுதியான நபர் இசைஞானி இளையராஜா அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. டெஃபினட்டா மத்திய அரசாங்கம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அப்படிங்கிறத மோடி டெஃபினட்டா அறிவிப்பதற்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ அண்ணாமலை இசைஞானி இளையராஜா அவர்களை சந்தித்த புகைப்படம் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இங்க திமுக அதிமுக கதறிக்கு இருக்காங்க. திமுக இசைஞானி இளையராஜா மோடியை டைரக்டா சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற அந்த காரணத்துக்காகவே இசைஞானி இளையராஜாவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் இசைஞானி இளையராஜா ரெண்டு பேரும் மீட்டிங் நடந்த புகைப்படம் இருக்குல்ல, இது திமுகவை மேலும் கதறலுக்கு உள்ளாக்கி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ சன் செய்திகளும் அதனுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய குணசேகரனுக்கும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. சன் நியூஸ் ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்தியாவும் கூட்ட நெரிசல்களால் ஏற்பட்ட உயிரிழப்பும் லாஸ்ட் 365 நாட்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுல போலே பாபா ஆன்மீக சொற்பொழிவு உத்தரப்பிரதேசத்துல நடக்கும்போது கூட்ட நெரிசல்ல சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பாபா சித்நாத் கோவில் பலி எண்ணிக்கை கூட்ட நெரிசல்ல 7 பேர் இறந்து போனாங்க, இது பீகார்ல நடந்துச்சு. அடுத்து புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆனிச்சுல, அந்த ரிலீஸ் ஆகும்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல ஒருத்தவங்க வந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. பாஜகவினர் என்ன செக்க வைக்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் 365 நாட்கள்ல ஏற்பட்ட இது மாதிரி கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளை தானே ஷேர் பண்ணியிருக்கீங்க. என்ன சென்னை மெரினாவில் வான் சாகச நிகழ்ச்சி நடந்துச்சுல, அதுல கூட்ட நெரிசல்ல 5 பேர் இறந்து போனாங்கல்ல. 2024 அக்டோபர் 6ஆம் தேதி இந்த ட்ராஜடி வந்து நடந்துச்சு. 2024 அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை மெரினா பீச்சில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய வான் சாகச நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. கூட்ட நெரிசலில் சிக்கி ப்ராப்பரான வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லாதனால டீஹைட்ரேட் ஆகி மயக்கப்பட்டு கீழே விழுந்து 5 பேர் வந்து இறந்து போனாங்க. ஸோ இதை வந்து ஏன் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் வெளியிடவே இல்லை? சன் நியூஸு தமிழ்நாட்டில் நடந்ததுனால மூடி மறைக்க பார்க்குறீங்களா? நியூஸ் சேனல் அப்படிங்கிறவங்க நியூட்ரலாக இருக்கணும். அவங்க தான் நியூஸ் சேனல். நியூட்ரலாக இருக்கிறவங்க தான் ஜேர்னலிஸ்ட்டு. குணசேகரன்லாம் ஜேர்னலிஸ்ட் கேட்டகரிக்குள்ளேயே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய உடன்பிறப்பை மிஞ்சக்கூடிய வகையில் குணசேகரன்லாம் வந்து செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.